அனைவருக்கும் வணக்கம். தினத்தந்தி இதழுடன் வெளிவரும் புத்தகம் தேவதை செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கானது. குறுக்கெழுத்து போட்டி. இடமிருந்து வலம். புத்தரின் இயற்பெயர் 7 எழுத்துக்களில் இருக்கணும். இடமிருந்து வலம். சித்தார்த்தர். அப்படியே மேலிருந்து கீழ் இரண்டாம் நம்பருக்காக பார்க்கலாம். மேலிருந்து கீழ் 2. நம் நாட்டின் தேசிய மலர் தாமரை. அடுத்து இடமிருந்து வலம் 4ற்கானது பார்க்கலாம். இது கொடியில் காய்க்கும். ரயில் முடிந்த வார்த்தை அவரை. அடுத்து மேலிருந்து கீழ் 3ற்கானது பார்க்கலாம். விவாதம், தர்க்கம். அடுத்து 6. வலமிருந்து இடம் 6. கா எழுத்தில் தொடங்குகிறது. குதிரையை கட்டுப்படுத்துவது. குதிரையை கட்டுப்படுத்துவது கடிவாளம். 5 எழுத்து. அடுத்து 8. வலமிருந்து இடம் 8. இதை தடுக்க முடியாது. 4 எழுத்து, இரண்டாவது எழுத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒன்று நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்தோம் அப்படின்னா இதில் உள்ள ஐடியா கிடைக்கும். கீழிருந்து மேல் 7ஆம் நம்பருக்காக பார்க்கலாம். தாயின் டேஷ் குழந்தைக்கு பிடிக்கும். இங்கே கீழிருந்து மேல் 7, 2 எழுத்துக்கள் தான் கேட்டிருக்காங்க. 7 டி இருக்கு ஆல்ரெடி, மடி. ஓகேவா?
அடுத்ததாக 5 பார்க்கலாம். மேலிருந்து கீழ் ஒரு எழுத்து இருக்குது. பல விலங்குகளுக்கு இது உண்டு. 2 எழுத்து. வா இல் வால். இப்போது வலமிருந்து இடம் 8 பார்க்கலாம். இதை தடுக்க முடியாது. இம் மா இல் தும்மல். சரியா? அடுத்து மரத்தை அறுக்க பயன்படுவது. 4 எழுத்து இம்மில் முடிந்திருக்கு. இது ஐம்பூதம். 6 எழுத்து. வலமிருந்து இடம் 10. ஐம்பூதம் பஞ்சபூதம். ப இன் ஜ பு த இம் பஞ்சபூதம். அடுத்து 12 கீழிருந்து மேல். மரத்தை அறுக்க பயன்படுவது ப இம் என்ற எழுத்துக்களில் முடிகிறது. ரம்பம். அடுத்து 9 கட்டிடத்தின் அடி டேஷ் முக்கியம். அடித்தளம். இத்துல முடிஞ்சிருக்கு. 3 எழுத்து. கீழிருந்து மேல் த லா இம் லா மட்டும் எழுதினால் போதும். அடுத்து 11 அரச தந்திரம். 7 எழுத்து. இங்கே ரா வருது. ராஜதந்திரம். ரா ஜ த இன் தி ரா இருக்கு எம் ராஜதந்திரம். ஓகேவா? எல்லாமே எழுதியாச்சு.